கணவன் மனைவி அன்பு சாப்பிட்டுக் கொண்டிருந்த ராகவன் தட்டை தூக்கி எறிந்தான். தட்டு குழம்பு வைத்திருந்த பாத்திரத்தின் மேல் பட்டு கீழே விழுந்தது. தட்டிலிருந்த சாதம் தரையெங்கும் சிதறியது. நித்யா ஓடி வந்து குழம்பு பாத்திரத்தை எடுத்தாள். அதற்குள் முழுவதும் கொட்டிவிட்டது. மனுஷன் நிம்மதியா சாப்பிட முடியல. சாப்பிடும்போதுதான் எல்லா பிரச்சனையும் பேசணுமா? பெருங்குரலில் கத்தினான். நித்யா ஏதும் பேசாமல் தரையை சுத்தம் செய்யும் வேலையில் இருந்தாள். இது இல்ல அது இல்ல எல்லாம் இப்பதான் பேசணுமா? இல்லன்னா இல்லன்னு தானங்க சொல்ல முடியும். அதுக்கு இதான் நேரமா? வந்ததும் வராததுமா சொல்ல வேண்டியது. இல்லாட்டி சாப்பிடும்போதுதான் பேச வேண்டியது. ச்சே. முகுந்த் சத்தமில்லாமல் சாப்பிட்டுக் கொண்டிருந்தான். பத்தாம் வகுப்பு படிக்கும் அவனுக்கு நாளைக்கு அரையாண்டு பரீட்சை. ஆரம்பிச்சிட்டீங்களா? இன்னைக்கு படிச்ச மாதிரிதான். முகுந்த் சாப்பிட்டு முடித்துவிட்டு அந்த வீட்டிலிருந்த ஒரே தனி அறையினுள் நுழைந்தான். வெளியில் சத்தம் இன்னும் குறைந்தபாடில்லை. நான் என்ன உங்க அப்பா மாதிரி தினம் பணம் பாக்கறவனா? இருபது தேதிக்கு மேல மொழி பிதுங்குது. ரெண்டு பஸ்ஸ விட்டுட்டு ஆர்டினரி பஸ் பிடிச்சு வர்றேன். வீட்டுக்கு வேண்டிய பொருளெல்லாம் மாச ஆரம்பத்திலே வாங்கினாதான் என்ன? இந்த கேள்விக்கு ராகவனிடம் பதில் இல்லை. உள்ளே சென்று சட்டையை எடுத்து மாட்டிக் கொண்டு கிளம்பினான். முகுந்த் அப்பா கை கூட கழுவாமல் சட்டை மாட்டிக் கொண்டு கிளம்புவதைப் பார்த்து தடுக்க முயன்றான். அப்பா போகாதீங்கப்பா. நாளைக்கு எனக்கு பரீட்சைப்பா. அதான்டா கிளம்புறேன். இருந்தா சண்டை வந்துட்டே இருக்கும். சில வினாடி நின்று மொபைலை எடுத்துக் கொள்ளலாமா வேண்டாமா என யோசித்தான். பின் வேண்டாமென எடுக்காமல் கிளம்பினான். அம்மா ஏன் அவரை தடுக்கல? விட்றா துர்கா பவன் போய் சாப்பிட்டுட்டு வருவாரு. வேற எங்க போவாரு? உனக்கு சாப்பாடு? எங்க இருந்த குழம்பதான் கொட்டிட்டாரு. வெறும் சாதத்தை எப்படி சாப்பிடறது? சற்று நேரம் தெருவில் நடந்த பின் தோன்றியது. எங்கே போவது? மனதில் இன்னும் கோபம் குறையவில்லை. வைக்கிற இடத்துல இவள வச்சிருக்கணும். ரொம்ப இடம் கொடுத்தது தப்பா போச்சு. மத்தவங்க மாதிரி நான் என்ன தம் அடிக்கிறேனா இல்ல தண்ணி அடிக்கிறேனா? என்னோட அருமை இவளுக்கு தெரியவே இல்லை. மனதிற்குள் சுய இரக்கம் பெருகியது. சுந்தர் ரூமுக்கு போகலாமா? இருப்பானா? போன் வேற எடுக்காம வந்துட்டோம். போன் இல்லாதபோதுதான் நிறைய பேருக்கு பேசணும்னு தோணும். பணம் கம்மியா எடுத்துட்டு வரும்போது நிறைய வாங்கணும்னு தோணும். கால்கள் சுந்தர் ரூம் நோக்கி நடக்க ஆரம்பித்தது. வாடா என்ன இது லுங்கியோட? ப்ச். ஒண்ணும் கேக்காத மாப்ள. வீட்ல சண்டையா? ம். உக்காரு துணி துவைச்சிட்டு இருக்கேன் வந்துடறேன். அருகிலிருந்த புத்தகத்தை எடுத்து படிக்க முற்பட்டான். மனசு பதியவில்லை. சுந்தர் தனிக்கட்டை. நாற்பது வயதுக்கு மேல் ஆகியும் திருமணம் செய்யவில்லை. குடுத்து வச்சவன் என அடிக்கடி சொல்வான் ராகவன். அடுத்த அரைமணியில் சுந்தர் வந்து சேர்ந்தான். என்னடா சாப்பிட்டியா? என்ன பதில் சொல்வது இதற்கு? பாதி சாப்பாட்டை தூக்கி எறிந்தாயிற்று. ம் என்று சொல்லி வைத்தான். என்னடா அப்படி சண்டை? சாப்பிடும்போது இது இல்ல அது இல்லன்னு குறை சொல்றாளா?
மனுஷன் நிம்மதியா சாப்பிட முடியல. தட்டை தூக்கி எறிஞ்சிட்டு வந்துட்டேன். அடப்பாவி, சமையல் பண்ணும்போது எவ்ளோ எரிச்சல் வரும் தெரியுமா? முன்ன பின்ன சமைச்சு பார்த்திருந்தா தானே தெரியும். சமைக்கும்போது பொருள் இல்லைன்னா என்னதான் பண்றதுன்னு சொல்லு. ராகவன் அமைதியாய் இருந்தான். உன் பையனுக்கு எக்ஸாம்னு சொல்லிட்டு இருந்தியே. டேய், சின்ன வயசுல என் அம்மா அப்பா இப்படிதான்டா சண்டை போடுவாங்க. அதை பார்த்து என் மனசு எவ்வளோ கஷ்டமா பாதிச்சது தெரியுமா? இப்ப பாரு, அப்பா அம்மா போன பிறகு என்னை பார்த்துக்க யாருமே இல்லாம தனியா கிடக்குறேன். உன்னை பார்த்து கொடுத்து வச்சவன்னு நினைச்சேன். நீ என்னடான்னா இப்படி சொல்ற? அட போடா, இக்கரைக்கு அக்கறை பச்சை. நான் உன்னை தான் அப்படி சொல்லுவேன். டேய், நம்ம வாழ்க்கையே ஒரு சினிமா மாதிரி தான். எல்லாம் தான் இருக்கும். இதில் சண்டை, கோபம், அழுகை இப்படி எல்லாம் தான் இருக்கும். வெறும் ஜாலியாக மட்டும் குடும்பத்தில் எதிர்பார்த்தா எப்படிடா? என் வாழ்க்கையை பாரு, அதில் ஒன்றுமே இல்லைடா. டாக்குமெண்ட்ரி படம் மாதிரி வெறுமையாக கிடக்கு. ராகவன் யோசிக்க ஆரம்பித்தான். வெறுப்புக்கு பதில் வெறுப்பு இல்லடா, அன்பு தான் அதுக்கு சரியான பதிலாக இருக்க முடியும். நீ தட்டை தூக்கி எறிஞ்சியே, உன் வீட்டுக்கார அம்மா அப்போ என்ன பண்ணாங்க? ராகவன் யோசித்தான். நித்யா ஏதும் செய்யவில்லை, தரையை தான் கூட்டினாள் என்பது நினைவுக்கு வந்தது. கோபமாக சொல்லும்போது நீ சொல்றது நல்ல விஷயமா இருந்தா கூட மெசேஜ் போய் சேர்றதில்ல. அதை புரிஞ்சுக்கோ. எதையும் பொறுமையா மெதுவாக தான் சொல்லணும். இப்போ நான் சொல்கிற மாதிரி. என்னம்மா அப்பாவை இன்னும் காணோம்? ஹோட்டல் போயிட்டு வந்துடுவாருன்னேன். தெரியலையேடா, எங்கே போனாரோ? நித்யாவிற்கு பயம் வந்தது. ஒன்று கிடக்க ஒன்று செஞ்சிட போறாரா? ச்சே, நான் தான் தப்பு பண்ணிட்டேன். சாப்பிட்டு முடிச்சன பிறகு சொல்லியிருக்கணும். கேட்டு திறக்கும் சத்தம் கேட்டது. நித்யா எட்டி பார்த்தாள். ராகவன் துர்கா பவன் சாப்பாட்டு பார்சலுடன் உள்ளே வந்து கொண்டிருந்தான். கணவன் மனைவிக்கிடையே அன்பு மட்டும்தான் வெல்லும். அன்பை தவிர வேறு எதுவாலும் வெல்ல முடியாது.